ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களை பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின் இரண்டாவது பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. அனுகூலமான ஒரு அடையாளத்தை எனக்கு ஏற்படுத்தி அருளும் என்று சங்கீதக்காரன் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். இங்கே ஆண்டவர் சொல்றாரு, அவன் போகிற இடம் எங்கிலும் அவனுக்கு அனுகூலமான கிருபையை நான் விளங்க பண்ண வல்லமையுள்ளவராய் இருக்கிறேன். எசேக்கியா ராஜாவுக்கு தேவன் அதை செய்தார். உங்களுக்கும் கர்த்தர் அதை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அதை செய்வார். உங்களுடைய சூழ்நிலையிலும் அதை செய்வார். நீங்கள் இன்றைக்கு எதிர்பார்த்திருக்கிற எந்த காரியமா இருந்தாலும், பல வருஷமாய், பல நாட்களாய், பல மாதமாய் நீங்கள் ஜெபிக்கிறீர்கள், தேவ சமூகத்தில் வேண்டுகிறீர்கள், எதுவாய் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், அனுகூலமான காரியத்தை நான் செய்ய வல்லமையுள்ளவர். காரணம் என்ன தெரியுமா? முந்தின வருஷத்துல வாசிக்கிறோம், அவன் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. ஆண்டவர் மேல வைத்த நம்பிக்கையில அவன் ஒரு நாளும் பின்வாங்கவே இல்லை. கர்த்தரை உறுதியாய் நீங்கள் நம்பி அந்த நம்பிக்கையில் நீங்கள் பலனடையும் பொழுது, அந்த நம்பிக்கையில் நீங்கள் வளரும் போது, அந்த நம்பிக்கையில் நீங்கள் ஸ்தோத்திரம் ஆமேன் திடகாத்திரமாய் நீங்கள் ஆமேன் ஸ்தோத்திரம் நிற்கும் பொழுது உங்களுக்கு அனுகூலமான காரியங்களை என் கர்த்தர் செய்ய அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் ஆறாவது வசனத்துல அவன் கர்த்தரை சார்ந்திருந்தான். நம்பிக்கை மட்டும் இல்லை, கர்த்தரையே சார்ந்து எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் யார் என்ன சொன்னாலும் யார் என்ன பேசினாலும் உங்க இருதயம் கர்த்தரை மட்டும் சார்ந்திருக்கட்டும். ஆண்டவரை சார்ந்திருங்க. கர்த்தர் செய்வார்னு நம்பி இருங்க. கர்த்தர் வாய்க்க பண்ணுவார்னு ஆண்டவர் மேல உங்க பாரத்தை போட்டு நீங்க நம்பிக்கையோடு இருங்க. கர்த்தர் காரியங்களை அனுகூலமாக்கி தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மூன்றாவது வேதம் சொல்லுகிறது, அவன் சகல கற்பனைகளையும் கை கொண்டு நடந்தான். ஆகவே அனுகூலம் ஆமென் அவனுக்கு கர்த்தர் கொடுத்தார். அனுகூலமான கிருபையை கொடுத்தார். சகல கற்பனைகளின்படியும் அவன் கை கொண்டு நடந்தான். கர்த்தர் சொன்ன வார்த்தைகள், ஆண்டவர் கொடுத்ததான வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் கை கொண்டு நடப்பதற்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முயற்சி எடுக்கும் பொழுது தேவன் அவைகளை உங்கள் வாழ்க்கையில் நன்மையாக மாற்றி கொடுக்க அவர் வல்லமையுள்ளவர். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அனுகூலமான கிருபைகளை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நீர் விளங்க பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கூடவே இருந்து நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.